கிறிஸ்துக்குள் அன்பான காலை கதிர் நிகழ்ச்சி நேயர்களே, மீண்டும் ஒரு விசை கூட உங்களோடு கூட இயேசுவின் இனிதான நாமத்தில் இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள்ல நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, மார்க் 11ஆம் அதிகாரம் வசனம் 24, 25. ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இது வசனம் எப்படி எந்த சூழ்நிலை வரும்னா, ஆண்டவர் என்ன செய்யறாரு, பார்த்து மக்களுக்கு எல்லா காரியங்கள சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு ஒரு காரியமா சொல்லி கொடுக்குறாங்களே, அதுல ஒரு காரியம் என்னன்னா மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக ஆண்டவர் வந்து இந்த கதையை சொல்றார். நான் வந்து முன்னாடி உள்ள வசனத்தை வாசித்தேன், அதுக்கு பின்னாடி உள்ள வசனத்தையும் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அது ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு உண்மையா நடந்த நிகழ்ச்சி. ஒரு தாய் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு மருத்துவரை போய் பாக்குறாங்க. ஒரு ரொம்ப சுகம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா டெஸ்ட் பண்றாங்க. எல்லாம் டெஸ்ட் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்களுக்கு கேன்சர் வியாதி கடைசி ஸ்டேஜில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க, 2 ஆண் மக்கள் இருக்காங்க. ஒரு பையனுக்கு வந்து 14 வயது, இன்னொரு மகனுக்கு வந்து 12 வயது. ஆனா மருத்துவர் சொன்ன நாட்கள் எவ்வளவு அப்படின்னு சொன்னா ரொம்ப அதிகமான நாட்கள் சொல்ல, ரொம்ப ரொம்ப ஷார்ட். அது எப்படின்னு சொன்னீங்கன்னா 6 மாசம் தான் நீங்க என்ன செய்வீங்க, உயிரோடு இருப்பீங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. அதை கேட்ட தாய்க்கு ரொம்ப கவலையாயிருச்சு. அதே சமயத்துல அவங்க ஒரு கிறிஸ்தவ பெண்மணி தான் இருந்தாலும் கூட என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, வீட்டுல போய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு இதை எப்படியாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய 2 மகன்களையும் அழைச்சாங்க. அப்படி கூப்பிட்டு அவங்க சொல்றாங்க, இது மாதிரி அம்மாக்கு உடல்நிலை சரியில்லை, அநேக நாட்கள் உங்களோடு கூட இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன், ஏன்னா மருத்துவர் வந்து ஒரு குறிப்பிட்ட மாதத்தை கூட எனக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ட்டு சொன்ன உடனே அவங்களுடைய மூத்த மகன் 14 வயது நிறைந்த மகன் என்ன செஞ்சாங்கன்னா, அம்மா நீங்க என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, உள்ள போய் ஒரு வேதாகமத்தை எடுத்துட்டு வந்து அந்த தாய்க்கு இந்த வசனத்தை அவன் வாசித்தானாம். அப்ப அந்த தாய்க்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, இப்படி ஒரு வசனம் பைபிள்ல இருக்குதா, நான் இவ்வளவு நாள் இந்த வசனத்தை நான் வாசித்ததே இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செஞ்சாங்க, படுக்கைக்கு போனாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன செய்யல, தூக்கம் வரல. ஏன்னு சொன்னா, நான் இவ்வளவு கவலையோடு இருந்தேன், பையன் வாசித்தான், வாசித்தோடனே எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, ஒரு சமாதானம் கிடைச்சிச்சு, ஆனாலும் எனக்கு தூக்கம் வரல. ஏன்னு சொன்னா அதுக்கு அடுத்து என்ன இருக்குது என்ன இருக்குது, எனக்கு வாசிக்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா தாய் என்ன செஞ்சாங்கன்னா, இரவுல எழுந்துச்சு வாசிக்கிறாங்களாம். அவங்க வாசிக்கும் பொழுது என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் பொழுது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டானாலும் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னா, மனசுல சில பேரோட கூட என்ன இருந்துச்சு, மன்னிக்க முடியாத அளவுக்கு அவங்க மனசுல பாரம் இருந்துச்சு. அதனால என்ன செஞ்சாங்கன்னா, அன்னைக்கு நைட்டு உட்காந்து அவங்க கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணாங்களாம். சாமி, இந்த காரியத்துல நான் ரொம்ப இதுவா இருந்தேன், இவங்களெல்லாம் நீங்க என்ன செய்யுங்க, மன்னிங்க. நம்முடைய தப்பிதங்கள் மன்னிக்கப்படணும் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணுமா, ஆண்டவரிடத்துல நம்ம பிறருடைய தப்பிதங்களை மன்னிக்கிறதான ஒரு மனப்பக்குவம் நமக்கு வரணும். அவங்க அப்படி என்ன செஞ்சாங்க, ஜெபம் பண்ணி ஆண்டவரத்துல கண்ணீர் விட்டு அழுது, நான் யாரையும் என்ன செய்ய போறதில்லை, இனிமேல் வெறுக்க போறதில்லை, நான் எனக்கு எல்லாரும் தீமை செய்தா கூட நான் யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, தீமை செய்யக்கூடாது அப்படிலாம் அந்த குணாதிசயங்கள்லாம் எனக்கு தாங்கன்னு கண்ணீரோடு ஜெபித்துட்டு அப்புறம் அவங்க தொடர்ந்து அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு கொஞ்சம் அடுத்த செக்கப்புக்கு போகும்பொழுது மருத்துவர்கள்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு சொன்ன மருத்துவர் 6 மாதம் சொன்னவர் சொன்னாரா, உங்களுக்கு என்ன புற்றுநோய்க்கான அறிகுறி இப்ப இல்லை, தொடர்ந்து நீங்க இந்த மருந்தை ஒரு மாதம் எடுப்பீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க, பரிபூர்ண சுகம் பெற்றுவீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த தாய் யோசித்தாங்களா, இதற்கு காரணம் என்னன்னு சொன்னா நம்ம என்ன செய்யணுமா, மன்னிப்பு தரும், மன்னிக்கணும் மற்றவங்களை, அதுவே நமக்கு ஒரு பெரிய சுகத்தை தரும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்போ இது வந்து அதுக்காக வியாதிப்பட்டவங்க எல்லாம் என்ன இது குறை இருக்குன்னு சொல்ல வரல, அந்த அப்படி சூழ்நிலையும் கூட என்ன செய்யுமா, நமக்கு சுகத்தை தரலாம். ஒருவேளை அவங்களுக்கு கேன்சர் இருந்துச்சு, நமக்கு வேற காரியங்கள் இருக்கு, வேற பிரச்சனைகள் இருக்கலாம், வியாதிகள் இருக்கலாம் இல்லைங்களா, வேற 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 காரியங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனா எல்லாவற்றுக்கும் காரணம் என்னன்னு சொன்னா நாம ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு பெறணும். எதுக்கு? ஆண்டவர்கிட்ட பாவ மன்னிப்பு நம்ம பெறும் பொழுது நமக்கு ஆண்டவர் என்ன செய்யறாரு, அவர் ரத்தத்தினால் நம்ம கழுவும் பொழுது எல்லாமே நம்ம சுத்திகரிக்கப்படுறோம் அப்படின்ற விசுவாசம் நமக்கு வேணும். அந்த விசுவாசம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ஆண்டவர் என்ன செய்வார், கண்டிப்பாக உங்களுக்கு எனக்கும் சுகத்தை தருவார். அதுக்கு என்ன செய்யணும்னா நாம மற்றவங்களுக்கு மன்னிப்பு தரணும். ஆண்டவர் சொல்றாருல, உங்களுக்கு என்கிட்ட இருந்து மன்னிப்பு வேணும்னா நீங்க என்ன செய்யுங்க, மற்றவங்களை மன்னிங்க அப்படின்னு சொல்லி. நமக்கு அந்த குணாதிசயம் ரொம்ப கஷ்டமா இருக்குது இல்ல, அந்த குணாதிசயம் நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஏன்னா பரலோக ராஜ்யத்திற்கு அதுவும் ஒரு என்னது, ஆண்டோடைய குணாதிசயங்களில் ஒன்று. அதனால நாம மன்னித்து என்ன செய்யணும், ஆண்டோட்ட ஜெபம் செய்யணும். ஆண்டவரே உம்மிடத்தில் நாங்கள் மன்னிப்பு பெறுவதற்கு என்ன செய்யுங்க, எங்களுக்கு ஒரு எண்ணத்தை தாங்க, நாங்களும் பிறரை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபம் செய்வோம். இந்த நாள்ல கூட உங்களுக்கு யாராவது நிறைய பேரு நம்மள காரணமே இல்லாம நம்ம என்ன செய்வாங்க, எதிரியா பார்ப்பாங்க. நம்ம யாருக்கும் எந்த கஷ்டமும் கொடுத்துருக்க மாட்டோம் இல்லை, ஆனாலும் அவங்க என்ன செய்வாங்கன்னா நம்மள எதிரியா பார்ப்பாங்க. அப்போ அப்பேற்பட்ட மக்களுக்காக என்ன செய்யணுமா, நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே அவங்களுக்கு உணர்த்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். அதே வேளையில என்னையும் என்ன செய்யுங்க, உண்மை போல மாற்றுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு ஒரு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம் சொன்னா இன்னொரு, ஏன்னா இந்த கடைசி காலகட்டம் காலத்துல வாழ்கிற நமக்கு சாத்தான் கொடுக்கிற பெரிய சவால்களான காரியங்களை தான் உங்களோடு கூட தொடர்ந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நேசிப்பது, மன்னிப்பது, இதெல்லாம் கடைசி நாட்கள்ல நம்ம பார்ப்பது மிகவும் அரிது. அந்த அரிதுன்ற வார்த்தைக்குள்ள நாம போய்விடாதபடிக்கு என்ன செய்யணுமா? நம்ம நேசிக்கணும், அதே சமயத்துல மன்னிக்கணும். ஆண்டவர் எப்படி நம்மை நேசித்து நம்முடைய பாவங்களை மன்னித்து ஒவ்வொரு நாளும் நமக்கு ஜீவனை தந்து இந்த உலகத்துல என்னென்ன காரியங்கள்லாம் நமக்கு தேவையோ அந்த காரியத்தெல்லாம் ஏற்ற வழியில நமக்கு தந்து நம்மை பாதுகாத்து வருகிறாங்க. அப்பேற்பட்ட ஆண்டவருக்கு நம்ம என்னத்தை செலுத்த முடியும்? நம்ம என்ன செய்யணுமா? அவரை மீண்டும் நம்மை பிரதிபலிக்கணும். அவருடைய குணாதிசயங்களை நம்ம பிரதிபலிக்கும் போது நாம் அவருக்கு செய்கிற நன்றி கடனா இருக்கும். அவர் நமக்கு செய்ததுக்கு நம்ம திருப்பி செலுத்தினா அதுக்கு அளவு கிடையாது. அட்லீஸ்ட் அவருடைய குணாதிசயங்களை ஒன்று ரெண்டையாவது நம்ம என்ன செய்யணுமா? நம்ம பிரதிபலிக்க நம்மை ஒப்பு கொடுக்கணும், கொடுப்போம் அப்படின்ற விசுவாசத்தோட நான் ஜெபிக்கிறேன். அந்த சராசரங்களையும் படைத்து வானத்தையும் பூமியும் அதிகாரியா இருக்கிற பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே கேட்ட சத்தியத்து போல நீர் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு ஆண்டவரே நாங்கள் எங்களுக்கு விரோதமாக செய்கிற மக்களுடைய பாவங்கள் அவர்களை மன்னிக்கிறதான ஒரு ஞானத்தையும் அல்லதுக்கான பலத்தையும் நீ எங்களுக்கு தர வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம் சுவாமி. நீர் எங்களை நேசிப்பது போல நாங்களும் எல்லோரையும் நேசிக்கத்தக்கதான அந்த குணத்தையும் நீர் எங்களுக்கு தர வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த செய்தியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் மனதில சாத்தான் விதைக்கிற ஒவ்வொரு காரியத்தை நீர் அறிந்திருக்கிறீர் சுவாமி. அந்த களையெல்லாம் நாங்கள் எடுத்து போட்டு நல்ல ஒரு பயிராக வளர நீர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, நீர் வரும் பொழுது இவரே எங்கள் ராஜா, இவருக்காக காத்திருந்தோம் என்று சொல்லுகிற அந்த கூட்டத்துல நாங்கள் இருக்க நீ எங்களுக்கு உதவி செய்யுங்க. அழிந்து போகிற இந்த உலகத்தை நோக்கி நாங்கள் ஓடாதபடிக்கு உம்முடைய பரம ராஜ்யத்தை நோக்கி ஓடுகிற பிள்ளைகளாக இருக்க நீங்க கிருபை செய்யுங்க. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்க ஆசீர்வதிங்க. உடைய தேவைகளை சந்தித்தருளுங்க. மன சோர்வோடு இருப்பாங்கன்னு சொன்னா அவருடைய மனபாரத்தெல்லாம் நீக்கி போடுங்க சாமி. அவருடைய குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்குமானால் அந்த பிரச்சனையிலிருந்து அவர்கள் வெளிவருவதற்கான போக்கை நீர் அவர்களுக்கு உண்டாக்கி தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். பண பிரச்சனையில கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. அவருடைய எல்லா பிரச்சனையும் நீக்கி போட்டு ஆண்டவரே நீரே அவர்களுக்கு போதுமானவராக இருந்த ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் குறைவுபடாதபடிக்கு எல்லாவற்றிலும் மனரம்யமாய் இருக்கவும் ஆசீர்வதிக்கப்படவும் நான் உங்களுடைய பாதத்துல கெஞ்சி நிற்கிறோம் சாமி. அதுக்கு தடையா இருக்கிற எல்லா காரியங்களையும் நீங்க நீக்கி போட்டு வழிநடத்துங்க சாமி. சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த வெப்பமான சூழ்நிலையில பிள்ளைகள் அதிகமாக சிக்காகாதபடிக்கு நீர் பார்த்து கொள்ள வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். தோள்களில் எந்த வியாதிகளும் வராதபடிக்கு அவர்களை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க சாமி. தொடர்ந்து ஆண்டவரே அந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து பராமரித்து வழிநடத்த வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். வளருகிற சிறு வயதிலிருந்தே வளரும் பொழுது தேவ ஞானத்திலும் அதிக அதிகமாய் விருத்தி அடையத்தக்கதாக நீங்க கிருபை செய்ய வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். பாவங்களை மன்னித்தருளுங்க சுவாமி. இங்கே ராஜ்யம் வரும்போது எங்களை நினைத்தருள வேண்டுமாய் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.